நான் பயணிப்பதில்லை என்பதனை மையப்படுத்தி மிக சிறப்பானதொரு நோக்கவுரை வழங்கிய முனைவர் சு. வேணுகோபால் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். அடுத்ததாக இச்சிறப்பு வகுப்பின் வல்லுநராக வருகை புரிந்திருக்கும் ப. மீனாட்சி சுந்தரம் ஐயா அவர்களை பற்றி அறிமுக உரை வழங்க இளங்கலை 3ஆம் ஆண்டு தமிழ் படைப்பாக்கத்துறை மாணவி ரேவாசாமி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்துட்டு உரையாக்கமும் மொழியாக்கமும் அப்படிங்கிற தலைப்புல நமக்காக மீனாட்சி சுந்தரம் சார் வந்துட்டு சிறப்பு வகுப்பு எடுக்கிறதுக்காக வந்திருக்காரு. சார் வந்துட்டு தமிழ் இலக்கியம் மட்டும் இல்லாம ஆங்கில இலக்கியத்திலும் பெரும் புலமை பெற்றவராக இருக்கிறாரு. ரெண்டுத்துலயுமே நிறைய கவிதை தொகுப்புகள் எழுதியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம கொங்கு நாட்டோட வரலாற்றை வந்துட்டு வெண்பாக்களா எழுதி அதை நூலா வந்து வெளி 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 பப்ளிஷ் பண்ணியிருக்காரு. இவர் வந்துட்டு இலக்கியம் மட்டும் இல்லாம மீடியா சைட்ல இலக்கியம், கலை, தொல்லியல் சார்ந்து 100க்கும் மேற்பட்ட கட்டுரைகள் வந்து அவர் இதுவரைக்கும் எழுதியிருக்கிறாரு. 9 வருடம் வந்துட்டு நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல செய்தி நிருபராக அவர் வந்து வேலை செஞ்சிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம சட்ட வல்லுநராகவும் இவர் வந்து இருக்கிறாரு. இப்படி பல துறைகள்ல பன்முகத்தன்மை கொண்டவரா வந்துட்டு நமக்கு மீனாட்சி சுந்தரம் சார் இருக்காரு. இது மட்டும் இல்லாம நமக்கு ஏற்கனவே 50 வகுப்புகள் வந்துட்டு நமக்காக ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் வந்துட்டு நம்மளுக்கு சார் வந்தாரு. அதுல நாம எதிர்பார்த்ததை விடவும் ரொம்ப சிறப்பாகவே அந்த 50 கிளாஸுமே இருந்ததுன்னு தான் நம்ம சொல்லலாம். புதுசு புதுசா நிறைய ரொம்ப புதுசான ஒரு புதிய விஷயங்கள் நிறைய கத்துக்கிற ஒரு கிளாஸாகவும் அமைஞ்சது. நம்மளால புதுசா நிறைய விஷயங்களை கத்துக்கவும் முடிஞ்சது. எப்பயுமே ஒரு எப்படி சொல்றது, ஒரு டிப்பிக்கலா இருக்க ஒரு ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் மாதிரி இல்லாம நம்மள எப்படி ஒரு ஃப்ளோல கிராமரும் சரி, நம்ம எப்படி பேசணுங்கிறதும் சரி, ரைட்டிங்லையும் சரி, எல்லாத்துலயுமே வந்துட்டு ஒரு சிறப்பான வகுப்பா நமக்கு 50 கிளாஸுமே வந்து நமக்கு நடத்தியிருக்கிறாரு. செகண்ட் இயர்ஸ்க்கும் தெரியும், தேர்ட் இயர்ஸ்க்கும் தெரியும், ஆனா ஃபர்ஸ்ட் இயர்ஸ்க்கு தான் தெரியாது. அதனால ஃபர்ஸ்ட் இயர்ஸ்க்கு சொல்றேன், நீங்க வந்து இவர் வந்திருக்கிறது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய வாய்ப்பு. எல்லாருமே வந்து நல்லா பயன்படுத்திக்கோங்க. நன்றி.
வெல்வது எளிது என்று கற்றுக் கொடுத்து தற்போது பத்திரிகையாளராய் தான் பருகியதை நம்மிடையே பகிர்ந்து கொண்ட பா. மீனாட்சி சுந்தரம் ஐயா அவர்களுக்கு உள்ளம் நிறைந்த நன்றிகள். நானிலம் போற்றும் நல்லோர்க்கு நன்றி வழங்குவது நம் கடமை. அந்த வகையில் இன்றைய நிகழ்விற்கான நன்றி உரையை வழங்க இளங்கலை 2ஆம் ஆண்டு தமிழ் படைப்பாக்கத்துறை மாணவி சௌந்தர்யா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று என்கிற வள்ளலாரின் வாக்கிற்கிணங்க இந்நிகழ்வினை ஏற்படுத்தி கொடுத்த நிர்வாகத்திற்கும் தமிழ்துறைக்கும் மனமார்ந்த நன்றிகள். மேலும் இங்கு சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்துள்ள மீனாட்சி சுந்தரம் ஐயா அவர்கள் எழுதியுள்ள ஒவ்வொரு கட்டுரைகளும் ஒவ்வொரு புதிய செய்திகளை கூறும் வகையில் அமைந்துள்ளது என்பதை நாம் உணரலாம். இவ்வாறு நாமும் கட்டுரைகளை வெளியிட வேண்டும் என்ற ஆர்வத்தை நம் உள்ளத்தில் விதைத்து அதற்கு முன்னோடியாக திகழ்ந்த மீனாட்சி சுந்தரம் ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக பேராசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் களம் இலக்கிய சந்திப்பில் இருந்து வருகை புரிந்துள்ள மாந்தர்களுக்கும் எனக்கு இவ்வாய்ப்பினை வழங்கிய சுனில் ஜோகி ஐயா அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இறுதியாக, கற்றுக்கொள்ள ஆர்வம் இருந்தால் எதையும் சாதிக்க முடியும் என்கிறார் ஹென்றி பார்க். இவ்வரிகளுக்கிணங்க நாம் அனைவரும் ஒவ்வொரு புதிய செய்திகளையும் ஆர்வமாக கற்றுக்கொண்டு அதில் சிறக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.